ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. மெதுவாக ஏன் படிக்க சொன்னார்னா, மெதுவாக படிக்க சொன்னதுக்கு புரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் இருக்குதல்ல. மெதுவாக படித்தால் என்ன காரணம்? நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அப்போ நமச்சிவாயத்தை பற்றி சொல்கிறான். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அப்போ பஞ்சபூதங்கள் வாழ வேண்டும், நாமும் வாழ வேண்டும். நாமும் பஞ்சபூதம் தான். அது வாழ்ந்தால் நம்ம அது வாழ்ந்துக்கிட்டா இருக்கும். அது நீங்கள் தான் இது நீங்கள் போய் இரு, நீ இடையில எவ்வளோ நாளைக்கு வந்திருப்ப, அது வாழும். நாம் வாழணும் அல்லவா? ப நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ்வார். நாமும் வாழ வேண்டும். அதால் படைக்கப்பட்ட நாம் வாழ வேண்டும். அப்போ அவர் என்ன செய்கிறார்கள்? நாதன் தாழ் வாழ்கினார். இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவும் வாழ வேண்டும். பஞ்சபூதங்கள் வாழ வேண்டும். பஞ்சபூதத்துக்கு காரணகர்த்தா வாழ வேண்டாம். இந்த பஞ்சபூதம் எப்படி இருக்கும்? இந்த பஞ்சபூதத்தோட இயல்பு என்னன்னா, அவன் அவள் அதுவெனும் அவை மூ வினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கிய மலத்தொழதாம் அந்தம் ஆதி என்பனார் புலவர்னார். இந்த பஞ்சபூதம் எப்படி இருக்கும்? அவனாக ஆண்பாளாகவும் அவளாக பெண்பாளாகவும் அது என்று சொல்லப்பட்ட மற்ற அகினே மற்ற ஜீவராசிகள். ஆனால் அது மனித வர்க்கம் இல்லை. இதை உயர்த்தனை சொல்லுவான். ஆறறிவு உள்ளவர்கள் அவன் அவள் ஆறறிவு உள்ளவர்கள். அது அப்படின்னாக்கா மற்ற ஜீவராசிகள், ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகள். தாவரங்களிலிருந்து ரெண்டறிவு மூணறிவு நான்கு அறிவுன்னு இருக்கு. ஓரறிவு அதுவே உற்றறிவுன்னு சொல்லுவார். அதுக்கு ஒரு தொல்காப்பியத்தை இருக்கும். ஆக ஆறறிவு உள்ளவனை அவன் அவன் சொன்னார். மற்ற ஐந்தறிவு உள்ள ஜீவரா அதுன்னு சொல்லிட்டார். அது வந்து ஜடப்பொருளாக இருந்தாலும் சரி, ஜடப்பொருள் நீங்களாக அதுன்னு சொன்னால் ஜடப்பொருள் நீங்களாக எறும்புலேருந்து எறும்பு முதல் யானை எல்லா ஜீவராசியும் அதுன்னு சொல்லிடுவான். அது இது மனிதன் உயர்த்தனை, ஆறறிவு உள்ளவன், பகுத்தறிவு உள்ளவன். அவன் அவள் அதுவெனும் அவை மூவினமையின் பஞ்சபூதங்களுடைய இயல்பு. அவர் நமச்சிவாயம் வாழ்கன்னு சொன்னார். அதோடைய தன்மையை புரிஞ்சு அது எப்படி வாழ்கின்றது. நமச்சிவாயம் என்று சொல்லப்பட்ட பஞ்சபூதங்கள் எப்படி வாழ்ந்தான், அது இப்போ வாழ்க்கை எப்படி வாழ்க்கை நடத்துகின்றது? அவனாக ஆண்பாளாக, அவள் பெண்பாளாக, அது மற்ற ஜீவராசிகளாக, ஐந்து உள்ள ஜீவராசிகளாக, அவை மூவினமையின் தோன்றுதல், வாழ்தல், வீழ்தல், சாகுதல், இந்த மூன்று வரை மூன்று செயல் இருக்கும். இது யாரும் மறுக்கவே முடியாது. தோற்றுவித்தல், வாழ்வித்தல், அழிவித்தல், அவை மூவினமையின் இப்பிறப்பு, மறுபிறப்பு, பெறப்பட்ட தன்மை, தூல சூட்சமம் அருவம், மூன்று தொழிலாக இருக்கும். அந்த மூன்று வாதப்பித்தை சிலைத்தமாக இருக்கும்.
வாதப்பித்தை சிலேத்தமம். அப்போ மூன்றா இருக்கும். மூவினைமையன் அப்படின்னு சொன்னார். வாதப்பித்தை சிலேத்தமன் சொல்வார்கள். அதே சமயத்தில் மும்மலம் ஆணவம் கண்மம் ஆகியன மும்மலம் மலஜல சுக்கிலன்னு சொல்லுவோம். மூன்று மூன்றாக இருக்கும் வினை, மூணு வினை. இந்த மூணு வினை நடந்துட்டு இருக்கும். அவன் அவள் அது வேணும் அவை மூ வினைமையின் தோற்றிய திதியை ஒடுங்கி மலத்துள்ளதாம் அந்த மாதி என்பனார் புல என்று புலவர்கள் சொல்வார்னர். இந்த உலகத்தை தோற்றுவித்த எல்லாம் வல்ல இயற்கை தோற்றுவித்தது மட்டுமில்லாமல் நம்மை வாழ்விக்கின்றது, நம்மை அழித்து விடுகிறது. அது என்ன செய்து உயிரினங்களை தோற்றுவித்தது மட்டுமல்லாது இந்த உடம்புலேயே சார்ந்திருக்கிறார். இந்த உடம்பிலே சார்ந்திருக்கும் பஞ்சபூதங்கள் அவை அவன் அவள் அது எனும் அவை மூ வினைமையின் தோற்றிய திதியை ஒடுங்கி மலத்துள்ளார். எந்த இயற்கை நம்மை தோற்றுவித்ததோ அதுவே நம்ம உடம்புக்குள்ள இருக்கும். அவை மூ வினைமையின் தோற்றிய திதியை ஒடுங்கி மலத்துள்ளதாம் அந்த மாதி என்பனார். ஆதி அந்தமாக இருக்கக்கூடியது. ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு. தொடக்கமும் முடிவாக இருக்கக்கூடிய ஒன்று இப்படி இயற்கை செஞ்சுக்கிட்டே இருக்கு, இப்படி செய்து கொண்டே இருக்கும். இது வாழ வேண்டும், நமச்சிவாயம் வாழ்க, உலகம் வாழ வேணும் என்று அர்த்தம்.